பேரு மட்டும் புரட்சி தமிழன்னு வச்சுக்கிட்டா போதுமா? புரட்சி தமிழனுக்கு ஏத்தாப்புல ஒரு உணர்ச்சி, அந்த நன்றி உணர்ச்சின்றது எங்கேயாச்சும் வேணும்ல, கொஞ்ச நாச்சும் வேணும்ல. அது சரி, உங்ககிட்ட போய் நன்றி உணர்ச்சி எதிர்பார்க்கிற பாருங்க, எனக்கு தான் அறிவு இல்லை. நாம யாருக்கு தான் நன்றியோட இது வரைக்கும் இருந்திருக்கோம்? அட்லீஸ்ட் ஓட்டு போடணும் ஓட்டு போடணும்னு சொல்லி உட்கார்ந்துருக்கீங்கல்ல, மாத்தணும் கீத்தணும், எங்கேருந்து ஓட்டு போட்டு எங்கேருந்து உங்களை உட்கார வைப்பாங்க? பீகாரில் ஓட்டு போட்டு உட்கார வைப்பாங்க, இல்லை குஜராத்தில் ஓட்டு போட்டால் நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆயிடலாமா? புரியலையே. இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ்ஸு முழுக்க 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 நல்லது. இதனால வந்து யாருக்கும் எந்த பாதிப்புமே கிடையாது. இதை திமுக தடுக்குது. ஏன்னா திமுக தான் கள்ள ஓட்டு போட பாக்குது. இத்தனை வருஷம் இவ்வளவு எலெக்ஷன் நடந்துச்சு தமிழ்நாட்டில். ஐயா வந்ததுக்கு அப்புறமே சொல்றேன், பத்து தோல்வி பதினோரு தோல்வின்னு சொல்றாங்க இல்ல, இவ்வளவு எலெக்ஷன் வந்துச்சு. இந்த எலெக்ஷன்லாம் கண்ணுக்கு தெரியாத அந்த ஓட்டு திருட்டு தமிழ்நாட்டில் இந்த எலெக்ஷன்ல மட்டும்தான் ஐயாவுக்கு கண்ணுக்கு தெரியுது. அவரு எடப்பாடி ஐயா வேட்டியை போட்டு தாண்டாப்புல இங்கிட்டும் அங்கிட்டுமா குதிக்கிறார். என்னைய நம்புங்க, நீங்க யாருமே வந்து பயப்படாதீங்க. ஆனா அவர் சொன்னது உண்மை. உண்மையிலேயே அந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் நல்லதுதான். ஆனா யாருக்கு நல்லது அப்படின்றத சொல்லாம விட்டுட்டாப்புல. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தானே இங்க வந்து செய்யணும். இங்க உண்மையிலே இந்த எஸ்ஐஆர்னால மக்கள் எவ்வளவு குழம்பி போயிருக்காங்க, அந்த மக்கள்கிட்ட போறாங்க இல்லையா, அவங்க எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க, ஒரு இளவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. நல்லது எல்லாமே நல்லது, நல்லதுதான் நடக்கும், நீங்க நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடியார் அன்கோ ஒரு கோலத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இவங்க இந்த கோலத்தை போடுறாங்க? உண்மையிலே இவங்களோட உள்நோக்கம் தான் என்ன பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. இப்போ இந்த எஸ்ஐஆருக்கு வந்து நாங்கள் இனிமே வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் எல்லா அந்த ஊழியர்களும் வேலை நிறுத்தம் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசுமே அவங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு, வேலைக்கு போகலைன்னா நீங்கள் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி. பட் அதையும் மீறி தமிழ்நாட்டில் இந்த போராட்டம் நடக்குது. இது தமிழ்நாட்டில் தான் இந்த போராட்டம் புதுசாக நடக்குதாங்கிட்டா கிடையாது. நமக்கு முன்னாடியே கேரளாக்காரங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா அங்கே ஒரு சாவு விழுந்துருச்சு. ஆல்ரெடி ஏகப்பட்ட சாவு இது சம்பந்தமாக விழுந்ததா சொல்கிறாங்க. பட் அஃபீஷியலாக வந்து அங்கங்கே சில இடங்கள்ல ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதில் கேரளாவில் அவங்க பாவம், அந்த அவர் ஒரு ஸ்கூல் பியூன், அவர் பியூன் அவர். அந்த பியூனு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு தூக்குல தொங்கிட்டாரு. இவங்க படுத்துன பாடு தாங்க முடியாம. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் ரியலைஸ் ஆயிருக்கு, நாமளும் இதை கண்டினியூ பண்ணி பொறுத்துட்டு பேசாம போனோம்னா ஒட்டு மொத்தமா நம்மளும் தொங்க வேண்டியது தான். இதை திமுக செஞ்ச சதின்றாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த இந்த போராட்டம் நடக்குது இல்லையா, இந்த போராட்டம் வந்து முழுக்க முழுக்க திமுக செஞ்ச சதி. உண்மையிலே திமுக சதி செய்யணும்னா இதுக்காக பத்து நாள் வெயிட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நவம்பர் நாலாம் தேதி ப்ராசஸ் தொடங்குச்சுன்னு நினைக்கிறேன். நவம்பர் நாலுலேருந்து இப்போ இன்னைக்கு தேதி என்ன, நவம்பர் பதினேழு பதினெட்டு பதினெட்டுன்னு வச்சுக்கோ, பதினாலு ரெண்டு வாரமாக பார்த்துருக்காங்க. இந்த ரெண்டு வாரமாக அவங்கள என்ன அவங்க பண்ணணும்னு நினச்சிருந்தா ரெண்டு நாளில் பண்ணிருக்கலாம். ரெண்டு வாரம்லாம் தேவையே கிடையாது, ரெண்டே நாளில் பண்ணிருக்கலாம். வேலை சுமை அதிகமாக ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம் தொழிற்சங்கங்கள் மூலியமா. ஆனால் பதினாலு நாள் ஃபீல்டு ஒர்க்கு பார்த்துருக்காங்க. இதில் இந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற அந்த ரிப்போர்ட்டு தான் வந்து உண்மையில எதில் சிரிக்கிறதுன்றது எனக்கு தெரியல. அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் முடிச்சிட்டோம், ஒரு நாற்பது சதவீதத்தை நாங்கள் திருப்பி வாங்கிட்டோம். ஒன்றும் இல்லை, மதுரை கான்ஸ்டியூன்சியில் நம்ம பிடிஆர் அண்ணன் இருக்கார்ல, பிடிஆர் அண்ணன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அவரோட அவரோட தொகுதி மதுரை சென்ட்ரல், அவர் இருக்கிற தொகுதி, அவர் ரெசிடென்ஸ் வந்து மதுரை நார்த்து. மதுரை நார்த்துன்றது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உருவாக்கப்பட்ட ஒரு மாவட்டம். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல அது கிடையவே கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உருவாக்கப்பட்ட அந்த ஒரு மா மாவட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிறவங்க, ஏன்னா யாரு புதுசா எங்கேருந்து பேர்த்து கொண்டாந்து எடுத்துட்டு அங்கே கொண்டாந்து வைக்கல, இருக்கிறதா தனியா பிரிச்சு விட்டாங்க. வர இறக்கி அந்த பக்கம் போயிடுச்சு, மறுவரை பண்ணுவாங்க இல்லை, அந்த பக்கம் போயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இதுல நான் எந்த எங்கேயுமே இவங்களுக்கான அந்த லிஸ்டே இருக்காது. ஒட்டுமொத்த கான்ஸ்டியூன்சியே மாறி போயிருக்கும். இதுக்கான ஒரு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் எங்கேயுமே கொடுக்கலையே. ஒரு வழிகாட்டுதல் தான் கேட்குறாங்க. அவர் கேட்குறாப்புல, அவர் தான் கேட்கிறார், வழிகாட்டுதல் கேட்குறாங்க. அந்த வழிகாட்டுதல் நமக்கு மட்டும் இல்லை, வர்றவங்களுக்கு சேர்த்து இருக்கணும்ல. ஐயா எடப்பாடியாரு ஏதோ ஒண்ணு, அதாவது எஸ்ஐஆர் தானே, சும்மா ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கறது தானே, அது என்ன இந்த இது இதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த இது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பான் இல்லை லாட்ரிக்கு, அதுக்காக பேரையும் ஃபோன் நம்பரையும் எழுதி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இல்லை, அப்படிதான் ஏதாவது சொல்லி வச்சிருக்காங்களா? எஸ்ஐஆர்னா இதுதான், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கஷ்டம் கிடையாது, அப்படி ஏதாவது சொல்லி வச்சிருக்காங்களா என்ன? களத்தில் இறங்கி அவங்க அதாவது இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கல்ல, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு கோர்ட்டுக்கெல்லாம் வந்து கேஸை போட்டிருக்காங்களே எஸ்ஐஆர் வேணும்ட்டு. எவ்வளோ பேர் இந்த பிஎல்ஓவோட இந்த ஏடிஎம்கே, நான் டிவிகே கூட பேச மாட்டேன், ஏன்னா டிவிக்கே ஒரு கத்துக்குட்டி உண்மையிலே, அது இப்போத்தான் பிறந்து நடக்க கூட பழகலை. அதை போயிட்டு அடிக்கிறதுல பிரயோஜனமே இல்லை, அதை அடிக்கிறதுல வேஸ்ட்டு. அது சும்மா வந்து யாரை பார்த்தாலும் கத்திக்கிட்டு இருக்கும், முறைச்சிக்கிட்டு இருக்கும், குலைச்சிக்கிட்டு இருக்கும். அதனால பதிலுக்கு போயிட்டு நம்ம அதுக்காக வந்து விளக்கம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஆகப்பெரும் கட்சி தானே, இந்தியாவிலே பெரிய கட்சி தானே, ஒன் ஆஃப் the பெரிய கட்சி இல்லை. எவ்வளோ பெரிய நாடாளுமன்றத்தில் ஒரு காலத்தில் நம்ம தான் வந்து ஓஹோன்னு இருந்தோம். ஆனால் இப்போ நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து தொடச்சி அடைச்சி வெளில அமுச்சு விட்டாங்க. தம்பி நீங்கள் போய் உங்களுக்கு இப்போ அங்கே போயிட்டு உட்காந்துக்கங்க, இங்கே இடம் இல்லைன்ட்டாங்க.
ஆனா எவ்வளவு பாரம்பரியமான ஒரு கட்சி அது, எப்பேற்பட்ட ஆளுமைகள் வந்திருந்த ஒரு கட்சி. அந்த கட்சியில இருக்கிறவ தானே யாருக்கு அக்கறை வேணும்? தமிழ்நாட்டுல திமுக அதிமுக போட்டியே ரெண்டுக்கு தான் சொல்லிட்டு அலையிறியல்ல ஐயா எடப்பாடியார் அலையிறாருல்ல. திமுக காரங்க உண்மையிலே சார் முழுக்க முழுக்க இறங்கி பிஎல்ஓவோட இறங்கி போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம், எந்த ஓட்டும் விட்டு போயிடக்கூடாது, எக்காரணத்தை முதற்கொண்டு அந்த ஓட்டை வந்து செல்லாத ஓட்டுன்னு சொல்லிடக்கூடாது. அதுக்காக பிஎல்ஓ கூட இந்த பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், அதான் அந்த அந்த நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, கட்சி பார்ட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த கேடர்ஸ், அந்த கேடர்ஸ் வந்து அங்கே போறாங்க கூட. ஏடிஎம்கேல இருந்து எவ்வளவு பேர் இறங்கி போனீங்க? ஏன் உங்களுக்கு அந்த அக்கறை இல்லையா? இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது வாக்கு கொடுத்துட்டாங்களா, நீ ஏன்பா கவலைப்படுற, எல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடக்கும், நீ போய் கஷ்டம்லாம் படாத, சொல்றதை கேட்டுட்டு சைலண்டா உட்காந்துரு, பேலன்ஸை நான் பார்த்துக்கிறேன். தவெக இவ்வளவு தூரம் போராடுறது அது சரி. இந்த பிரச்சனைக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து சென்னையில் இருக்கிறவங்க லெட்டர் எழுதுனது தானே நீங்க எல்லாம். உங்ககிட்ட போயிட்டு நம்ம என்ன தெரிவாங்க? அட்லீஸ்ட் அந்த அரசியல் வேண்டாம், குறைஞ்சபட்ச அரசியல் என்ன பண்ண, நாங்க ஊன்னு சொன்னா இப்ப நூறு பிஎல்ஓ வந்து நிற்பாங்க ஒரு தொகுதிக்கு சொன்னியல்ல, அந்த நூறு பிஎல்ஓ இறக்கி விட்டு ஏதாச்சும் வேலையை பார்த்துருக்கீங்களா? முக்கியமா உண்மையிலே தாவேக்காத இதுல ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒண்ணு, அதாவது எவனுக்கு ஓட்டு ஐடி கொடுத்து, அதாவது அதுல ஆல்ரெடி இருக்கிறதுலே பாதி பேருக்கு ஓட்டு இருக்கான்னு தெரியல, பேலன்ஸ் இருக்கிறவங்களாவது இவங்க சேஃப்டி பண்ணி வச்சுக்குவாங்கன்னு பார்த்தா பேலன்ஸ் இருக்கிறவங்களே அவன் எக்கடு அவனுக்கு ஓட்டு ஐடி கொடுத்தாதானே ஓட்டு போடவே வருவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? முக்கால்வாசி பேர் இருபத்தஞ்சு வயசு, அதாவது இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு கிட்ட தான் இருக்கிறாங்க, மேக்சிமம் நாற்பது. இந்த நாற்பது வயசு இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டு போட்ட லிஸ்ட்ல வரமாட்டான். தெரியுமா தெரியாதா? உன் ஒட்டுமொத்த ஓட்டுமே இப்போ ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அது பொழைக்குமா பொழைக்காதா, இருக்குமா இருக்காதா, போட முடியுமா முடியாதா, ஒரு இளவும் தெரியாது. அட்லீஸ்ட் அதிமுக பரவாயில்ல, எல்லாமே நாற்பதுக்கு மேலதான். இங்க திமுகவுமே கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். இந்த ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் இருக்கா இல்லையா, அந்த ஃப்ரெஷ் ஓட்டர்ஸை உள்ள சேர்க்கிறதா இல்லை. ஒண்ணு இல்லை, ஒரு சிம்பிளான பிரச்சனை சொல்றேன். பல பேர் வீட்டில் ஆள் இல்லைன்றாங்க. ஒரு பிஎல்ஓ எத்தனை முறை போவான் யோசிங்க. அவனுக்கு எத்தனை, அவன் இருக்கிற வேலையும் பார்க்கணும், இந்த வேலையும் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து இவங்க கூட மீட்டிங்கை வேற அட்டன் பண்ணணும். இல்லை யோசிச்சு பாருங்க சார், அவன் மனுஷனா வேற இவ இவ்வளவு ப்ரெஷரை ஒரே நேரத்தில் ஒருத்தனுக்கு போட்டா அவன் எவ்வளவுதான் தாங்குவான்? அவனால முடியுமா? ஒரு வேளை பணியில இருக்கும்போது செத்து போனா அவனை அவனை யாராச்சும் சீண்டுவாங்களா?
அதிகபட்சம் போனால் பென்ஷன் பென்ஷன் ஒரு பென்ஷன்லாம் கூட இப்போ செட்டில்மெண்ட் மட்டும்தான் கிடைக்கும். ரெண்டாவது இதுக்கெல்லாம் செத்து போனால், இந்த வேலை வாங்குறப்ப செத்து போனால் காசை கொடுக்குற பழக்கம் கூட நம்ம கவர்மெண்ட்டுக்கு கிடையாது. இந்தியாவில் எந்த கவர்மெண்ட்டுக்குமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. வேலை பார்க்குறப்ப தானே செத்தேன், அதுக்கெல்லாம் நாங்கள் இதே மீட்டிங் கீட்டிங்கெல்லாம் போயிட்டு செத்தா அப்படின்னு அதுக்கு தனிப்பட்ட ஒரு முறை கவனிப்பெல்லாம் உண்டு, சிறப்பான கவனிப்பு. ஆனால் இப்போ இதுக்கு இந்த ஐயா எடப்பாடியார் யாருமே நல்லா தெரிஞ்சவங்க, இதை வேண்டாம்னு எவனுமே சொல்லலை. எஸ்ஐஆர் பண்ணவே கூடாது, பண்ணாதது ஒன்றும் கிடையாது. ஏதோ பாஸ் ஆக புதுசாக ஒரு இந்த என்ஏ சிஆர்சி அப்படிலாம் கொண்டு அப்படிலாம் கிடையாது. ஆரம்பத்துலேருந்து இருக்கு. இது வந்து ஒரு கிளென்சிங் ப்ராசஸ். அதாவது அங்கே இருக்க வேண்டியதை கொண்டு போய் அதோட சேர்க்கணும், அங்கேருந்து உருவ வேண்டியதை அதுலேருந்து உருவணும். இது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஆனால் செய்யறதுக்கான அந்த டைம், செய்யறதுக்கான அந்த ஃபெசிலிட்டி, செய்யறதுக்கான அந்த இது ப்ராப்பர் இது அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மொட்டையை செய்யணும் எப்படி செய்ய முடியும்? இதுல வேற திமுக பயப்படுது, பயப்படுது, உண்மையிலே பயப்படுது. திமுக எஸ்ஐஆரை கண்டு பயப்படுது. ஏன் அப்படின்னா இருக்க வேண்டியவன் இல்லாம போயிட்டானா, சாவடிச்சிட்டானா என்ன பண்றது? ஆறு புள்ளி நாலு ரெண்டு கோடி பேர், இந்த ஆறு புள்ளி நாலு ரெண்டு கோடி பேர் வாக்காளர்கள், மொத்த ஜனத்தை நான் சொல்ல, வெறும் வாக்காளர்களை மட்டும் சொல்றேன். இந்த வாக்காளர்கள் அதுல ஏறணும் இப்ப. ஏன்னா ஒட்டுமொத்த ஓட்டரையும் ஓட்டர் லிஸ்ட் அவன் ஃப்ரீஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கான். இனிமே அவன் கொடுக்கறது தான் ஓட்டர் லிஸ்ட். நல்லா தெரிஞ்சுக்க. அவன் என்ன தெரியுமா ஒரே வார்த்தை சொல்லுவான், நான் ஃபார்ம் கொடுத்தேன், அதுக்கு தான் அந்த ஸ்டே அந்த ஸ்டேட்மெண்ட்டு நைன்டி டூ பர்சன்ட் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், நான் ஃபார்ம் கொடுத்தேன், ஆனால் அந்த ஃபார்ம் எனக்கு இவங்க திருப்பி தரல. யாருக்கு அக்கறை வேணும்? எனக்கு வேணுமா அவனுக்கு வேணுமா? நியாயம் என்ன பண்ணிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எவன் எவன் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தானா அவன் எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் இருக்கிறேன், கையெழுத்து போட்டா மட்டும் போட்டா போதும் சொல்லிட்டு போக வேண்டியதானே. நீ ஃபார்மே ஃபில்லப் பண்ண வேண்டாம் சொல்லியிருக்கணும். அப்ப என்னத்த டிஜிட்டல் முறையில் நீ கொண்டு வர்ற? அதான் புரியல. எல்லாருமே வந்து அங்கே உள்ளவங்க தானே, தேர்தல் ஆணையத்துக்கு கீழே வேலை பார்க்குற, சரிபாரு வேலை செய்ய, அதுதானே இருக்கிற. அப்ப சும்மா உட்காந்துருக்க வே அப்ப தேர்தல் வரும்போது மட்டும்தான் நான் சம்பளம் வாங்குவேன் பேசுவியா நீ? மற்ற நேரத்துல எல்லாம் வசதியா உட்காந்து கார்ல உட்காந்துக்கிட்டு ஆறு உட்காந்து ஏசி ரூம் மட்டும் போட்டுக்கிட்டு உட்காந்து லட்ச லட்சமா கோடி கோடியா பணத்தை செலவழிக்க வேண்டியது. எதுக்கு செலவழிச்சா? அப்ப இத்தனை நாள் நீ என்னத்தை நீ வாங்கின? ஏன் அதை ஓட்டு போறதுக்கு ஏதோ நீ தான் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் செய்யற மாதிரி பேசிட்டு ஓட்ட வந்து ஒவ்வொருத்தர் இந்தியாவில் இருக்க எல்லா கட்சிக்காரனும் வந்து ஓட்ட நிற்கிறான்ல, அப்புறம் எவ்வளவு பெரிய ஆள் நினைச்சிருந்தா இந்த வேலையை எப்ப வேணாலும் பார்த்துருக்கலாம்ல. என்ன சொல்றாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு உள்ள வேலையை பாரு, இல்லை எலெக்ஷனுக்கு முடிஞ்சு அடுத்த வருஷத்துல இருந்து அந்த வேலையை பாரு. ஏன்டா அப்படி எலெக்ஷன் டைம்ல வந்து எங்களை சாவடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு பேர் சதியா சார்? இதுக்கு பேர் சதியா? இதுக்கு வேற ஒட்டு ஒதுக்கிட்டு ஆடிக்கிட்டு இங்க சில கட்சி எல்லாம் உட்கார்ந்து இருக்கு. ஏன் இவங்க எல்லாம் இருக்கிறாங்க இதுல? எங்களுக்கு எதிராக ஏன்டா உட்கார்ந்து இருக்கீங்க? உங்க அரசியல் சண்டை நீங்க அடிச்சுங்க, இது எங்க பிரச்சனை? நாங்க எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா உங்களுக்கு பரவாயில்லையா, அப்புறம் வேற யார்கிட்ட போய் ஓட்டு கேட்ப? வேற புரியல. யார்கிட்ட வந்து ஐயா மறக்காம ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க, ஐயா லிஸ்ட்ல என் பேர் இல்லையா?
ஓட்டிங் அன்னைக்கு இதுல ஏகப்பட்ட கலவரம் வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. எனக்கு ஓட்டு இல்லை, என் ஓட்டு எங்கே போச்சு? இப்போ நான் ஓட்டு போட்டே அனுப்பேன், போய் நிப்பியா? இல்லாட்டி இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருக்கு இது அதிமுக வாக்கு கொடுக்குமா? நான் நீங்க நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோம், நீங்க வாக்கு கொடுப்பீங்களா? ஒருத்தன் கூட மிஸ் ஆக மாட்டான். ஓட்டர் ஐடி வச்சிருக்கவன் ஒவ்வொருத்தனையும் நாங்கள் உள்ள சேர்ப்போம், எவனையும் விட மாட்டோம். நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, ஆனா உன் ஓட்டை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க பார்ப்போம். அப்படி ஒரு நீங்க எங்கேயாச்சும் உதவி மையங்கள் திறந்திருக்கீங்களா? எதிர்கட்சி தானே நீங்க, நீங்க தானே இறங்கி வேலை பார்க்கணும். திமுக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, எதுக்கு அது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு? ஏன்னா அதுக்கு ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். உங்களுக்கு அந்த ஓட்டு, நாங்க போடுற ஓட்டு முக்கியம் இல்லை. உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே ஃபிக்ஸிங் ஆகி உட்கார்ந்துருக்கு. நீங்க என்ன ரேஞ்சுன்றதை மட்டும் தான் செலக்ட் பண்ண இல்லையா? அதுதானே உட்காந்துருக்கீங்க. இந்த வேலையில உங்களை நம்பி உங்ககிட்ட நாட்டை கொடுத்து நீங்க எங்களுக்கு உதவி பண்ணி தேவைப்படுற நேரத்தில் உசுறு போடுற நேரத்திலேயே ஒன்றுத்துக்கும் பேசாம வேடிக்கை பார்த்து தனியாக உட்காந்துருக்கிய. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த ஆசையெல்லாம்? பதவியில மட்டும் வந்து உட்காரணும் இல்ல? பதவியில வந்து உட்கார்றதுக்கு கீழே ஏதாச்சும் வேலை செய்யணுமா இல்லையா? நீ பெருசா எதுவும் செய்ய வேண்டாம், எங்க உரிமையை வாங்கி கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு வேணுன்றதை தேவைப்படுற போராடி தர வேண்டாம். அட்லீஸ்ட் அடிப்படையில இருக்க வேண்டியது இருக்கணுமா இருக்க வேண்டாமா? இதுதான் அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ல பின்னாடி ஒரு வேர்டு இருக்கு, அதை எவ்வளவு பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. சொல்றாங்க பீகார்ல ஆல்ரெடி நீ ஃபார்ம் சப்மிட் பண்ணிருக்கியான்னு கேட்டிருக்காங்களாம். இதை பத்தி வாயை திறக்கிறீங்களா நீங்க? எதுவும் கிடையாது. இஷ்டத்துக்கு மண்டைய கேட்டா கூட்டணி தர்மம் வாங்க, என்ன கேவலப்பட்ட தர்மமோ தெரியல. பண்ணி தொலைங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. எங்களை வித்து நீங்க வந்து வளரணும் அப்படின்னு நினைச்சீங்க, எங்களை வச்சுதான் நீங்க வளரலாம். எங்களை வித்து நீங்க வளரவே முடியாது, இடம் தெரியாம போயிடுவீங்க. நன்றி.